الحمد لله والصلاة والسلام على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. அன்பார்ந்த மாணவர்களே, நாங்கள் தலாசத்துல் உசூல் என்ற இந்த நூலில் இன்று ஒன்பதாவது பாடத்தில் இருக்கின்றோம். அதாவது ஏற்கனவே எட்டு கிளிப்புகள் உங்களுக்கு தரப்பட்டிருக்கின்றன. இதிலே ஒன்பதாவதாக நாங்கள் இன்றைக்கு இந்த கிளிப்பை பதிவு செய்கின்றோம். அதில் ஏற்கனவே நாம் இந்த நூலின் ஆரம்ப பகுதியை நாங்கள் படித்தோம். அதிலே பல விடயங்களை கற்றுக்கொண்டோம். அடுத்ததாக நூலாசிரியர் தலாசத்துல் உசூல், மூன்று அடிப்படைகள் என்றால் என்ன என்பதை பற்றி ஆரம்பித்தார். அதிலே நாங்கள் இரண்டு அடிப்படைகளை படித்துவிட்டோம். இப்போது மூன்றாவது அடிப்படை அல் அஸ்லு தாலிஸ், மூன்றாவது அடிப்படையை நாங்கள் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். மூன்றாவது அடிப்படை என்ன என்பதை நாங்கள் பார்ப்போம். அல் அஸ்லு தாலிசு, மூன்றாவது அடிப்படை, மஅரிஃபத்து நபியிக்கும், உங்களுடைய நபியை நீங்கள் அறிந்து கொள்வது. முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆகிய உங்களுடைய நபியை நீங்கள் அறிந்து கொள்வதுதான் மூன்றாவது அடிப்படை. முதல் அடிப்படை அல்லாஹுவை அறிந்து கொள்வது, இரண்டாவது அடிப்படை இஸ்லாத்தை தீனை அறிந்து கொள்வது, மூன்றாவது அடிப்படை நபியை அறிந்து கொள்வது. எனவே வஹுவ, அவர் நபி அவர்கள் யார் என்பதை பற்றி நூலாசிரியர் சொல்லப் போகிறார். வஹுவ முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் இப்னு அப்துல் முத்தலிப் இப்னு ஹாஷிம். நபி அவர்களுடைய பெயர் முஹம்மத். அவர் யாருடைய மகன்? அப்துல்லாஹ், அப்துல்லாவுடைய மகன். நபி அவருடைய தந்தையின் பெயர் அப்துல்லாஹ். அவருடைய தந்தையின் பெயர் அப்துல்லா. யாருடைய மகன்? இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன். அப்துல் முத்தலிப் உடைய அப்துல் முத்தலிப் யாருடைய மகன்? இப்னு ஹாஷிம், அவர் ஹாஷிமுடைய மகன். எனவே நபி அவர்கள் முஹம்மது இப்னு அப்துல்லா அப்துல்லாஹ் இப்னி அப்துல் முத்தலிப் இப்னி ஹாஷிம். ஹாஷிம் என்று சொல்லக்கூடிய படுகின்றவர் மின் குரைஷ், ஹாஷிமுன் மின் குரைஷ். ஹாஷிம் குரைஷ் கோத்திரத்தைச் சேர்ந்தவர். குரைஷிகள் யாரை சார்ந்தவர்கள்? வ குரைஷுன் மினல் அரப், குரைஷிகள் அரேபியர்களைச் சேர்ந்தவர்கள். அரேபியர்களிலே ஒரு கோத்திரம்தான் குரைஷ். வ குரைஷுன் மினல் அரப். வல் அரபு, அரேபியர்கள் யாரென்றால் மின் துர்ரியத் இஸ்மாயில் பின் இப்ராஹிம் அல் கலீல் அலைஹி வஅலா நபியினா அஃதலு ஸலாத்தி வஸ்ஸலாம்.
அரேபியர்கள் யாரென்றால் மின் துர்ரியத் இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய துர்ரியா சந்ததியிலிருந்து வந்தவர்கள். இஸ்மாயில் நபியுடைய சந்ததியிலிருந்து வந்தவர்கள். இஸ்மாயில் இப்னு இப்ராஹிம், இப்ராஹிம் நபியுடைய மகனான இஸ்மாயில். யார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்? அல் ஹலீல், அல்லாஹுடைய ஹலீல் நண்பர், உற்ற நண்பர். அலைஹி அவர்கள் மீதும், வஅல நபியினா எங்களுடைய நபியின் மீதும், அஃதலு ஸலாத்தி வஸ்ஸலாம் மிகச்சிறந்த ஸலவாத்தும் சலாமும் உண்டாவதாக. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி நாங்கள் தெரிந்து கொள்வது இஸ்லாத்துடைய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அதிலே கபரிலே கேட்கப்படுகின்ற மூன்று கேள்விகளிலே மூன்றாவது கேள்வி உங்களுடைய நபி யார் என்பதுதான். அதுதான் நாங்கள் அல் உசூலு சலாசாவிலே கற்றுக்கொள்கிறோம். எனவே நபி அவர்களை பற்றி நாங்கள் எந்த அளவுக்கு தெரிந்திருக்கிறோமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய நேசம் எங்களுக்கு அதிகரிக்கும். அந்த வகையிலே நூலாசிரியர் தொடர்ந்து நபி அவர்களை பற்றி இன்னும் சில குறிப்புகளை சொல்வதை நாங்கள் பார்க்கலாம். வலஹு மினல் உம்ரி ஸலாசுன் வசித்தூன சன. நபி அவர்களுக்கு உம்ர், உம்ரடா வயது, எத்தனை வயது? சலாசுன் வசித்தூன சன, அறுபத்து மூன்று வருடங்கள் நபி அவர்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள். மின்ஹா அர்பஊன கப்ல நுபுவ, அதில் அறுபத்து மூன்றில் அர்பஊன நாற்பது கப்ல நுபுவ, நபித்துவத்துக்கு நுபுவத்துக்கு முன்னால் நபி அவர்கள் நபியாகுவதற்கு முன்னால் நாற்பது வருடங்கள் உலகத்திலே வாழ்ந்தார்கள். வசலாசுன் வஇஷ்ரூன நபியன் ரசூலா, இருபத்து மூன்று வருடங்கள் நபியாகவும் ரசூலாகவும் அவர்கள் இருந்தார்கள். எப்போது நபியானார்கள்? எப்படி நபியானார்கள்? நுப்பி அபி இக்ரா, இக்ரா என்ற அந்த சூறாவை கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக்கப்பட்டார்கள். இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்று ஆரம்பிக்கின்ற அந்த சூறாவின் ஐந்து வசனங்கள் மூலமாக முதல் முதலாக நபியாக அவர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். நுப்பிஅ பி இக்ரா. வ உர்சில பில் முத்தஸ்ஸிர், சூரத்துல் முத்தஸ்ஸிர், யா அய்யுஹல் முத்தஸ்ஸிர் என்று ஆரம்பிக்கின்ற அந்த சூரத்துல் முத்தஸ்ஸிருடைய ஆரம்ப வசனங்களை கொண்டு ரசூலாக ஆக்கப்பட்டார்கள். உர்சில பில் முத்தஸ்ஸிர். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாகவும் ரசூலாகவும் இருந்தார்கள். வபலதுஹு மக்கா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஊர் மக்கா. மக்காவிலே தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள், அங்கேதான் வளர்ந்தார்கள். வஹாஜர இலல் மதீனா, மதீனாவுக்கு ஹிஜ்ரத் சென்றார்கள். மதீனாவுக்கு நாடு துறந்து சென்றார்கள். பஅஸஹுல்லாஹு பின்னிதாரத்தி அனிஷ் ஷிர்க், அல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பினான். பஅஸஹுல்லாஹ் பின்னிதாரத்தி அனிஷ் ஷிர்க், ஷிர்க்கை எச்சரிக்கை செய்வதற்கு அல்லாஹு தஆலா அவர்களை அனுப்பினான். பின்னிதாரத்தி அனிஷ் ஷிர்க், ஷிர்க்கை எச்சரிக்கை செய்வதை கொண்டும், வயதுஉ இல தௌஹீத், தௌஹீதின் பக்கம் ஏகத்துவத்தின் பக்கம் அழைப்பதற்காகவும் அல்லாஹு தஆலா அவர்களை நபியாக அனுப்பி வைத்தான். வத்தலீலு கௌலுஹு தஆலா, ஆதாரம் அல்லாஹுடைய கூற்று, யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், முத்தஸ்ஸிர் என்றால் போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பமாக வஹி வந்த நேரத்திலே அவர்கள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே நபி அவர்கள் போர்வையால் போத்தி கொண்டார்கள். இதை பார்த்து இந்த நேரத்திலே இந்த வசனம் இறங்குகிறது. யா ஐயுஹல் முத்தஸ்ஸிர், போர்வை போர்த்தி கொண்டிருப்பவரே, கும் எழும்புவீராக, ஃபஅன்திர் இன்னும் எச்சரிக்கை செய்வீராக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. வரப்பக ஃபகப்பிர், உங்களுடைய ரப்பை நீங்கள் தக்பீர் செய்வீர்களாக, பெருமைப்படுத்துவீராக. வசியாபக ஃபதஹிர், இன்னும் உங்களுடைய ஆடையை சுத்தப்படுத்துவீராக. வசியாபக ஃபதஹிர், உங்களுடைய ஆடையை சுத்தப்படுத்துவீராக. வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், ருஜ்ஸ் அசுத்தம், அசுத்தத்தை வரு வெறுப்பீராக, ஃபஹ்ஜுர் அதை வெறுப்பீராக, ஒதுக்குவீராக. வலா தம்னுன் தஸ்தக்ஸிர், வலா தம்னுன் தஸ்தக்ஸிர், வலா தம்னுன் என்று சொன்னால் அதிலே எங்களுக்கு இரண்டு அர்த்தத்தை கொடுக்கலாம். ஒரு அர்த்தம் என்ன என்றால் நீங்கள் உபகாரம் செய்யாதீர்கள். வலா தம்னுன் என்றால் உபகாரம் செய்யாதீர்கள் என்ற அர்த்தம் கொடுக்கலாம். அப்படி என்றால் எப்படி அர்த்தம் வரும் என்றால் வலா தம்னுன் நீங்கள் உபகாரம் செய்யாதீர்கள், தஸ்தக்ஸிர் அதாவது அதிகமாக பெறுவதற்காக, தஸ்தக்ஸிர் என்றால் கசீராக அதிகமாக பெறுவதற்காக நீங்கள் உபகாரம் செய்யாதீர்கள் என்ற ஒரு அர்த்தமும் இந்த வசனத்துக்கு இருக்கிறது. இன்னொரு அர்த்தம் கொடுக்கலாம். வலா தம்னுன் என்றால் இன்னொரு அர்த்தம் இருக்கிறது, செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுவது. எனவே நீங்கள் செய்த உபகாரத்தை சொல்லி காட்டாதீர்கள். வலா தம்னுன் தஸ்தக்ஸிர் என்றால் அப்ப அந்த இடத்தில் என்ன அர்த்தம் வரும் என்றால் நீங்கள் அதிகமாக செய்தீர்கள் என்று நினைத்து கொண்டு செய்த உபகாரத்தை நீங்கள் சொல்லி காட்டாதீர்கள் என்றும் அர்த்தம் கொடுக்கலாம். வலி ரப்பிக ஃபஸ்பிர், இன்னும் உங்களுடைய ரப்புக்காக வேண்டி நீங்கள் பொறுமையாக இருந்து கொள்ளுங்கள். வலி ரப்பிக ஃபஸ்பிர், உங்களுடைய இறைவனுக்காக நீங்கள் பொறுமையாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு தாலா அந்த வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான்.
எனவே இப்போது நூலாசிரியர் இந்த வசனங்களுக்குரிய விளக்கங்களை சொல்கின்றார். அதிலே வமஅனா கும் ஃபஅன்திர், கும் ஃபஅன்திர் என்பதுடைய அர்த்தம் என்ன என்றால் யுந்திரு அனி ஷிர்கி, யுந்திரு அனி ஷிர்கி, ஷிர்கை எச்சரிக்கை செய்வார். வயதுஉ இல தௌஹீத், தௌஹீதின் பக்கம் அழைப்பார். எனவே ஃபஅன்திர், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யுமாறு அல்லாஹ் தஆலா ஏவுகின்றார். அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதென்றால் என்ன? எதை அச்சமூட்டுவது? ஷிர்கை தடுப்பதும் தௌஹீதின் பக்கம் அழைப்பதும். வரப்பக ஃபகப்பிர், இன்னும் உங்களுடைய ரப்புக்கு நீங்கள் ரப்பை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். கப்பிர் என்றால் என்ன? அத்திம்ஹு பித்தௌஹீத், தௌஹீதை கொண்டு, ஏகத்துவத்தை கொண்டு, அவனை ஓர்மைப்படுத்துவதை கொண்டு அவனை நீங்கள் மகத்துவப்படுத்துங்கள், அவனை நீங்கள் தஅதீம் பண்ணுங்கள். வசியாபக ஃபதஹிர், இன்னும் உங்களுடைய ஆடையை நீங்கள் சுத்தப்படுத்துங்கள் என்றால் ஐ தஹிர் அஅமாலக அனி ஷிர்க், உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய செயல்பாடுகளை உங்களுடைய வெளி செயல்பாடுகளை அனி ஷிர்க், ஷிர்கிலிருந்து நீங்கள் தூய்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். வர்ருஜ்ஸ ஃபஹ்ஜுர், அசுத்தத்தை நீங்கள் வெறுத்தொதுக்குங்கள் என்றால் அர்ருஜ்ஸ் என்பது அசுத்தம். இங்கே அசுத்தம் என்று நாடப்படுவது மிக முக்கியமான அசுத்தமாக இருக்கக்கூடிய அல் அஸ்னாம், சிலைகள், அதை நீங்கள் வெறுத்து விடுங்கள். வஹஜ்ருஹா, அதை வெறுப்பதென்பது தர்குஹா, அதை விட்டு விடுவதும், வல் பராஅத்து மின்ஹா, அதிலிருந்து ஒதுங்குவதும், வஅஹ்லிஹா, அதை சார்ந்தவர்களிடம், அதை வணங்குகின்றவர்கள், அதை கொண்டாடுகின்றவர்களிடமிருந்து ஒதுங்குவதும் ஆகும். வல் பராஅத்து மின்ஹா வஅஹ்லிஹா, அதிலிருந்தும் அதை சார்ந்தவர்களிடமிருந்தும் ஒதுங்குவது. அஹத அலா ஹாதா அஷர சினீன யத்உ இலா தௌஹீத், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஹத அலா ஹாதா, இதன் அடிப்படையில் தொடர்ந்தார்கள். அஷர சினீன், எத்தனை வருடம்? பத்து வருடங்கள் தொடர்ந்தார்கள். யதுஉ இலா தௌஹீத், தௌஹீதின் பக்கம் அழைப்பவராக இருந்தார்கள் பத்து வருடங்கள். வபஅதல் அஷ்ரி, பத்து வருடத்துக்கு பிறகு உரிஜ பிஹி இலஸ் ஸமா, வானத்தை நோக்கி அவர்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள், மேலே அழைத்து சொல்ல செல்லப்பட்டார்கள். உரிஜ பிஹி என்றால் மேலெழுத்து மேலே அழைத்து செல்லப்பட்டார்கள். இலஸ்ஸமா, வானத்தின் பக்கம். வஃபுரிதத் அலைஹி ஸலவாத்துல் ஹம்ஸ், ஐந்து நேர தொழுகைகள், அஸ்ஸலவாத்துல் ஹம்ஸ் அலைஹி, அவர் மீது ஃபுரிதத் ஃபர்லாக்கப்பட்டது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டு மேராஜிலே வைத்து வானலோகத்திலே வைத்து அவர்களுக்கு ஐந்து நேர தொழுகை கடமையாக்கப்பட்டது. வஸல்லா ஃபீ மக்கத ஸலாஸ சினீன், எனவே அதற்கு பிறகு பத்து வருடங்களுக்கு பிறகு அவர்கள் மேராஜுக்கு அழைத்து செல்லப்பட்டார்கள்.
பிறகு வஸல்லா ஃபீ மக்கத, மக்காவிலே அவர்கள் தொழுதார்கள். இந்த ஐந்து நேர தொழுகையும் ஸலாஸ சினீன், மூன்று வருடங்கள் தொழுதார்கள். அப்போ மொத்தம் பதிமூன்று வருடங்கள் மக்காவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார். மிஅராஜுக்கு முன்னால் பத்து வருடங்கள், மிஅராஜுக்கு பிறகு மூன்று வருடங்கள். வபஅதஹா உமிர பில் ஹிஜ்ரா, அதற்கு பிறகு இந்த பதிமூன்று வருடங்களுக்கு பிறகு வபஅதஹா அதற்கு பிறகு உமிர பில் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் செய்யுமாறு கட்டளையிடப்பட்டார்கள். எங்கே ஹிஜ்ரத் செய்யுமாறு? இலல் மதீனா, மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் செய்யுமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிடப்பட்டார்கள் என்று இந்த நூலாசிரியர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். வல் ஹிஜ்ரத்து, ஹிஜ்ரத் என்றால் என்ன? அல் ஹிஜ் வல் ஹிஜ்ரத்து அல் இன்திகாலு அல் இன்திகாலு மின் பலதி ஷிர்கி இலா பலதில் இஸ்லாம். எனவே இப்போது நூலாசிரியர் இடையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு ஹிஜ்ரத் போனதை சொல்லிவிட்டு ஹிஜ்ரத் சம்பந்தமான ஒரு குறிப்பையும் இந்த இடத்திலே சொல்ல முனைகின்றார். அந்த அடிப்படையிலே அவர்கள் ஹிஜ்ரத் சம்பந்தமாக குறிப்பிடுகின்ற பொழுது என்ன சொல்கிறார் என்றால், ஹிஜ்ரத் என்றால் என்ன, அதனுடைய வரைவிலக்கணத்தை முதலில் குறிப்பிடுகின்றார். அல் இன்திகாலு பின் பலதி ஷிர்கி இலா பலதில் இஸ்லாம், ஷிர்க் நாட்டிலிருந்து, ஷிர்கான ஊரிலிருந்து இலா பலதில் இஸ்லாம், இஸ்லாத்துடைய பிரதேசத்துக்கு, இஸ்லாமிய நாட்டுக்கு, இஸ்லாத்துடைய ஊருக்கு இடம் பெயருவது, அல் இன்திகால் இடம் பெயருவதுதான் ஹிஜ்ரத் என்று சொல்வது. வல் ஹிஜ்ரத்து ஃபரீதத்துன் அலா ஹாதிஹில் உம்ம, இந்த ஹிஜ்ரத் என்பது இந்த உம்மத்துக்கு கட்டாய கடமை, ஃபர்ல். இந்த ஹிஜ்ரத் செய்வது உம்மத்துக்கு கட்டாய கடமை. மின் பலதி ஷிர்கி இலா பலதில் இஸ்லாம், ஷிர்கான நாட்டிலிருந்து, ஷிர்கான ஊரிலிருந்து இஸ்லாத்துடைய ஊருக்கு, நாட்டுக்கு, பிரதேசத்துக்கு ஒருவர் ஹிஜ்ரத் சென்று செல்வது, ஹிஜ்ரத் செய்வது கட்டாயமாக இருக்கிறது. வஹிய பாக்கியத்துன் வஹிய பாக்கியத்துன் இலா அன் தகூம ஸாஅ, வஹிய பாக்கியத்துன் இலா அன் தகூம ஸாஅ. இந்த ஹிஜ்ரத்துடைய சட்டம் பாக்கியா, நிலையானது, எப்போதும் இருக்கும். எதுவரைக்கும்? இலா அன் தகூம ஸாஅ, மறுமை நாளுடைய நேரம் வரும் வரையில் ஹிஜ்ரத் தொடர்ந்து இருக்கும். அதாவது மறுமை நாள் வரையிலே ஒருவர் ஹிஜ்ரத்துடைய சட்டம் இருக்கிறது. எப்போதும் சிறுக்கான நாட்டில் ஒருவர் இருந்தால் அங்கே அவருக்கு மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த முடியாது போனால் கட்டாயமாக அவர் அந்த இடத்திலிருந்து மார்க்கத்தை நடைமுறைப்படுத்த முடியுமான இஸ்லாமிய நாட்டுக்கு, இஸ்லாம் இருக்கின்ற இடத்துக்கு செல்ல வேண்டும். வத்தலீலு கௌலுஹு தஆலா, இதற்கு ஆதாரம் அல்லாஹு தாலாவுடைய கூற்று.
இன்னல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகத்து ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், நிச்சயமாக அல்லதீன தவஃபாஹுமுல் மலாயிகா, மலக்குமார்கள் எவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறார்களோ, மலக்குமார்கள் யாரை கைப்பற்றுகிறார்களோ, எப்படியான நிலையில மலக்குமார்கள் அவர்களை கைப்பற்றுகிறார்கள்? ஸாலிமி அன்ஃபுஸிஹிம், தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட நிலையில், தாங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்ட நிலையில் மலக்குமார்கள் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுகிறார்களே, அப்படியானவர்களை பார்த்து மலக்குமார்கள் என்ன கேட்பார்கள்? காலு, மலக்குமார்கள் சொல்லுவார்கள், ஃபீம குந்தும், நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள்? ஃபீம குந்தும், நீங்கள் எந்த நிலையில் இருந்தீர்கள்? காலு குன்னா முஸ்ததாஃபீன ஃபில் அர்த். அவங்க என்ன சொல்வார்கள்? அந்த மக்கள் என்ன சொல்வார்கள் மரண தருவாயில? குன்னா முஸ்ததாஃபீன ஃபில் அர்த், பூமியில நாங்க முஸ்தபாஃபுகளாக இருந்தோம், பலவீனப்படுத்தப்பட்டவர்களாக இருந்தோம். காலு, மலக்குமார்கள் கேட்பார்கள், அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅத்தன் ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அலம் தகுன் அர்துல்லாஹி வாசிஅ, அல்லாஹுடைய பூமி விசாலமானதாக இருக்கவில்லையா? ஃபதுஹாஜிரு ஃபீஹா, அதிலே நீங்கள் ஹிஜ்ரத் சென்று செல்வதற்காக, நீங்கள் ஹிஜ்ரத் செய்வதற்காக அல்லாஹுடைய பூமி விசாலமாக இருக்கவில்லையா? அதில் நீங்கள் ஹிஜ்ரத் செய்து போய் வேறு இடங்களிலே போய் நீங்கள் அல்லாஹுவை வணங்கிக் கொண்டு இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்தி கொண்டு இருக்கிற இருப்பதற்கு அல்லாஹுடைய பூமி விசாலமாக இருக்கிறது. ஒரு இடத்தில் நீங்கள் பலவீனப்படுத்தப்பட்டிருந்தால் இன்னொரு இடத்திலே நீங்கள் சென்று அந்த இடத்திலே நீங்கள் இஸ்லாத்தை நடைமுறைப்படுத்த முடியும். ஏன் நீங்கள் அவ்வாறு செய்யவில்லை என்று மலக்குமார்கள் கேட்பார்கள். ஃபஉலாஇக மஅவாஹும் ஜஹன்னம், அல்லாஹ் சொல்கிறான், அவர்கள் யார்? இந்த ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்த இவர்கள், ஃபஉலாஇக மஅவாஹும், அவர்கள் தங்குமிடம், அவர்கள் ஒதுங்குமிடம் ஜஹன்னம், நரகம்தான். வசாஅத் மசீரா, சென்றடையும் இடத்தில் மசீரால் அது மிகவும் கெட்டது, மோசமானது. எனவே நரகம் என்பது மிக மோசமான சென்றடையும் இடம் என்பதை அல்லாஹு தாலா சொல்கிறான். இல்லல் முஸ்ததாஃபீன மினர் ரிஜாலி வன்னிசாஇ வல் வில்தான், ஆனாலும் முஸ்ததாஃபீன மினர் ரிஜால் ஆண்களிலும், வன்னிசா பெண்களிலும், வல் வில்தான் குழந்தைகளிலும், முஸ்ததாஃபீன் உண்மையிலே பலவீனப்படுத்தப்பட்டவர்கள், பலவீனமாக இருப்பவர்கள். எப்படி எந்த அளவுக்கு பலவீனமானவர்கள்? லா யஸ்ததீஊன ஹீலத்தன், அவர்களுக்கு எந்த உபாயமும் தெரியாது அந்த நாட்டில இருந்து ஊரில் இருந்து வெளியேறுவதற்கு. வலா யஹ்ததூன சபீலா, அவர்களுக்கு பாதையும் தெரியாது. இப்படியானவர்களை இப்படியானவர்களை தவிர ஃபஉலாஇக அஸல்லாஹு அன் யஅஃபு அன்ஹும், இவர்களை அல்லாஹு தாலா என்ன செய்யலாம்? அவர்களை இப்படியானவர்களை மன்னிப்பதற்கு அல்லாஹு தாலா போதுமானவன். அன் யஅஃபுவ அன்ஹும் வகான அல்லாஹு அஃபுவன் கஃபூரா. அல்லாஹு தஆலா மிகவும் மன்னிக்க கூடியவனாகவும் பாவங்களை மறைத்து பொறுத்து கொள்ளக்கூடியவனாகவும் இருக்கின்றான். வகௌலுஹு தஆலா, இன்னும் ஒரு ஆதாரம் அல்லாஹ்வுடைய கூற்று, யா இபாதி அல்லதீன ஆமனு, என்னுடைய ஈமான் கொண்ட அடியார்களே, யா இபாதி அல்லதீன ஆமனு, என்னுடைய ஈமான் கொண்ட அடியார்களே, விசுவாசி விசுவாசம் கொண்ட அடியார்களே, இன்ன அர்தி வாசிஅ, என்னுடைய பூமி நிச்சயமாக என்னுடைய பூமி விசாலமாக இருக்கிறது. ஃபஇய்யாய ஃபஅபுதூன், ஃபஇய்யாய ஃபஅபுதூனி, என்னையே நீங்கள் வணங்குங்கள், எங்கு சென்றாவது நீங்கள் என்னை வணங்கிக் கொண்டிருங்கள், என்னுடைய பூமி ஒரு இடத்தில் உங்களுக்கு வணங்க முடியாதென்றால் இன்னொரு இடத்துக்கு சென்று வணங்குங்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே சொல்ல வருகின்றார். காலல் பகவி ரஹிமஹுல்லா, ஒரு குர்ஆன் விரிவுரையாளர் முஃபஸ்ஸிர் இமாம் பகவி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், சபபு நுசூலி ஹாதிஹில் ஆயா ஃபில் முஸ்லிமீன் அல்லதீன ஃபீ மக்கா, இந்த ஆயத்து இறங்கியதற்கான காரணம் யார் விஷயத்தில் இந்த ஆயத்து இறங்கியது என்றால் ஃபில் முஸ்லிமீன், முஸ்லீம்கள் விடயத்தில். எந்த முஸ்லீம்கள்? அல்லதீன ஃபீ மக்கா லம் யுஹாஜிரு, மக்காவிலே ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்த முஸ்லீம்கள் விஷயத்தில் இந்த வசனம் இறங்கியது. நாதாஹுமுல்லாஹு பிஸ்மில் ஈமான், அல்லாஹ் அவர்களை அழைத்தான். நாதாஹுமுல்லாஹு பிஸ்மில் ஈமான், ஈமானுடைய பெயரை கொண்டு அழைத்திருக்கிறான். அதாவது யா இபாதி அல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என்னுடைய அடியார்களே என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். எனவே மூமின்களாக இருக்கிறார்கள், இருந்தாலும் அவர்கள் ஹிஜ்ரத் செல்லவில்லை. ஹிஜ்ரத் செல்லாமல் இருப்பது அவர்களுக்கு நடைமுறைப்படுத்த முடியாது என்றிருந்தால் மார்க்கத்தை குற்றம் என்பதை அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்கிறான். அதே போன்று வத்தலீலு அலல் ஹிஜ்ரதி மின சுன்னா, சுன்னாவிலிருந்து ஹிஜ்ரத் செய்ய வேண்டும் என்பதற்கான ஆதாரம் கௌலுஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூற்று, லா தன்கதிஉல் ஹிஜ்ரத்து ஹத்தா தன்கதிஅ தௌபா, தௌபா துண்டி துண்டிக்கப்படும் வரையிலே ஹிஜ்ரத் துண்டிக்கப்பட மாட்டாது. லா தன்கதிஉல் ஹிஜ்ரா, ஹிஜ்ரத் இல்லாமல் போகாது, அறுந்து போகாது, ஹிஜ்ரத்துடைய சட்டம் தொடர்ந்து இருக்கும். ஹத்தா தன்கதிஅ தௌபா, தௌபா தௌபா துண்டிக்கப்படும் வரையிலே, தௌபா நிற்கும் வரையிலே, தௌபா அறுந்து போகும் வரையிலே, அதாவது தௌபா அனுமதி மறுக்கப்படும் வரையிலே ஹிஜ்ரத் என்ன செய்யப்பட மாட்டாது, அனுமதி மறுக்கப்பட மாட்டாது. அவை ஹிஜ்ரத் செய்து கொண்டே இருக்க வேண்டும். தௌபாவுடைய வாயில் எப்போது மூடப்படுமோ அப்போதுதான் ஹிஜ்ரத்துடைய வாயிலும் மூடப்படும் என்று இந்த ஹதீஸ் சொல்கிறது. தௌபாவுடைய வாயில் எப்போது மூடப்படும்? இப்போது தௌபாவுடைய வாயில் திறந்திருக்கிறது. யார் விரும்பினாலும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து மீண்டு கொள்ளலாம். ஆனால் தௌபாவுடைய வாயில் ஒரு நேரத்திலே மூடப்படும். அது எந்த நேரம் என்பதை தொடர்ந்து நபி அவர்கள் சொல்கிறார்கள், வலா தன்கதிஉ தௌபத்து, தௌபா துண்டிக்கப்பட மாட்டாது. ஹத்தா தத்லு அஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் அதனுடைய மேற்கிலிருந்து உதிக்கின்ற வரையில். சூரியன் இப்போது கிழக்கிலிருந்து உதிக்கிறது. சூரியன் ஒரு நாளைக்கு மேற்கிலிருந்து உதிக்கும். அப்போதுதான் அது மறுமை நாளுடைய அடையாளம். அந்த நேரத்திலே தௌபாவுடைய வாயில் மூடப்படும். யார் தௌபா கேட்டாலும் அதற்கு பிறகு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. எனவே அதுவரையிலே ஹிஜ்ரத்துடைய சட்டம் தொடர்ந்திருக்கும்.